Hi friends, welcome back to newstamilonline. நாம எல்லாரும் உபயோகிக்கும் கூகுள் நம்ம ஆண்ட்ராய்டு போன்கள்ல சர்ச் பண்றத இன்னும் சூப்பராக்கும் ஒரு புது அம்சத்தை பற்றி பேச போறோம். இந்த அம்சம் ஏஐ மோடுன்னு சொல்லப்படுது. இதன் மூலமா தகவல்களை தேடுறது, கேள்விகள் கேட்கறதுன்னு எல்லாமே இன்னும் ஈஸியா இருக்கும். அது மட்டும் இல்லாம கூகுள் நமக்கு தரும் பதில்களும் இன்னும் சிறப்பா இருக்கும். இந்த ஏஐ மோட்னா என்ன, இது எப்படி வேலை செய்யுது, இதை நம்ம போன்ல எப்படி ஆக்டிவேட் பண்றதுன்னு நம்ம விரிவா இதுல பார்க்க போறோம். இன்னும் நீங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏஐ மோட்னா என்ன? ஏஐ மோட்னா கூகுளோட ரொம்பவே புதிய மற்றும் பவர்ஃபுல்லான செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான ஒரு சர்ச் ஆப்ஷன். இதுல நீங்க எந்த கேள்வியும் கேட்கலாம். ஏஐ உங்க கேள்விக்கு ஏத்தா ரொம்பவே விரிவான மற்றும் துல்லியமான பதில்களை தரும். ஒரு கேள்விக்கு பதில் கிடைச்சதும் அதோட முடிஞ்சு போகாது. உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தா அந்த பதிலை பத்தி தொடர்ந்து கேள்விகள் கேட்கலாம். ஏஐ உங்க உரையாடலுக்கு ஏத்த மாதிரி மேலும் தகவல்களையும் தேவைப்பட்ட பயனுள்ள இணையதள இணைப்புகளையும், அதாவது வெப் லிங்க்ஸையும் கொடுக்கும். கூகுள்ல ஏற்கனவே ஏஐ ஓவர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசதி இருக்கு. அதை விட இந்த ஏஐ மோட் விஷயங்களை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் செய்யும் திறனையும் உங்களோட சேட் பண்ணும் திறனையும் வச்சிருக்கு. அதாவது இது நார்மலா சர்ச் பண்றது போல இல்லாம உங்க கூட ஒரு உரையாடல் மாதிரி செயல்படும். இனி நீங்க ஒரு விஷயத்தை தேட கூகுள் ஆப்பை திறந்து அதுல டைப் பண்ண தேவையில்லை. உங்க போன்ல ஹோம் ஸ்கிரீன்ல இருந்தே நேரடியா ஏஐ மோட்ல போய் கேள்விகள் கேட்கலாம். நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு ஏஐ தரும் பதில்கள் ஃபுல் ஸ்கிரீன்ல பெருசா தெரியும். இது தகவல்களை படிக்கவும் புரிஞ்சுக்கவும் நமக்கு எளிதா இருக்கும், அதாவது ஈஸியா இருக்கும். சப்போஸ் நிறைய இன்ஃபர்மேஷன் தேவைப்படும் சில காம்ப்ளெக்ஸான கேள்விகளுக்கு ஏஐ மோட் தகவல்களை ஒண்ணு சேர்த்து எளிதா புரியும் வகையில நமக்கு வந்து பதில்களை தரும். நீங்க இதை பயன்படுத்த உங்க போனோட ஹோம் ஸ்கிரீன்ல உள்ள கூகுள் சர்ச் விட்ஜெட் மூலமாவே நேரடியா ஏஐ மோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலி இந்த வசதி முதல்ல சிலருக்கு மட்டும் சோதனை முறையில, அதாவது பீட்டா யூசர்ஸ்க்கு கிடைச்சது. இப்போ Google app version sixteen point two eight உள்ளவங்களுக்கு இது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்க போன்ல ஏஐ மோட எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கூகுள் சர்ச்ல போயிட்டு ஏஐ மோட்னு டைப் பண்ணா போதும். உடனே உங்களுக்கு ட்ரை ஏஐ மோட்னு ஒரு ஆப்ஷன் வரும். இதை நீங்க கிளிக் பண்ணி ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஒரு முறை நீங்க ஏஐ மோட இயக்கியதும் உங்க கூகுள் சர்ச் விட்ஜெட்ல ஒரு புது மாற்றம் தெரியும். வாய்ஸ் சர்ச் மைக் மற்றும் கூகுள் லென்ஸ், அடுத்தது ஒரு புது சர்க்குலர் ஐகான் தோணும். இதுதான் ஏஐ மோட்கான ஷார்ட்கட். சம்டைம்ஸ் இந்த சர்க்குலர் ஐகானுக்கு பதிலா சர்ச் பார் கீழே ஒரு கலர்ஃபுல் பில் போல ஏஐ மோட் ஷோ ஆகும். இதுவும் ஏஐ மோட் யூஸ் பண்ண ஒரு வழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கூகுளின் இந்த புது ஏஐ மோட் ஆண்ட்ராய்டு பயனர்களுக்கு ஒரு பெரிய வசதி. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சக்தியை நம்ம விரல் நுனிக்கு கொண்டு வந்து நாம சர்ச் பண்றதை இன்னும் ஈஸியாகவும் வேகமாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுது. லேட்டஸ்ட் கூகுள் அப்டேட் மூலமா உங்க ஹோம் ஸ்கிரீன்லயே இந்த அம்சத்தை எளிதா அணுக முடியுங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இதை நீங்களும் உங்க ஆண்ட்ராய்டு போன்ல ஆக்டிவேட் பண்ணி பார்த்து இந்த ஏஐ சர்ச் அனுபவத்தை பயன்படுத்தி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். அது வரைக்கும் பை பை.